வீட்டுல செஞ்ச kadalaimittai நல்லா இருக்கா இல்லைன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. உருண்டை kadalaimittai ரெடி பண்ணதுக்குள்ள பாறாங்கல் இருக்குது. அடுத்தது செய்யும் போதெல்லாம் நல்லா அழகா செய்ய போறோம். Welcome back to Sothanai official channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இன்னைக்கு kadalaimittai தான் செய்ய போறோம். அது எப்படின்னா, கடையில இருந்து ஒரு kadalaimittai வந்திருக்கோம். நம்ம வீட்லயே நம்ம kadalaimittai செய்ய போறோம். வீட்டுல உள்ள kadalaimittai நல்லா இருக்கா இல்லாட்டினா கடையில உள்ளது நல்லா இருக்கான்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த லட்டு வீடியோ கிடக்குது, அதையும் பாத்துருங்க. வாங்க, நம்ம வந்து kadalaimittai செய்ய போறோம். அதுக்கு தான் அந்த மண்டவளத்தை நம்ம வந்து சீவிட்டு வந்திருக்கோம். அப்படியே இந்த பாத்திரத்துல தட்டி மண்டவள பாகு நம்ம ரெடி பண்ணுவோம். வீட்டுல செய்யறது நல்லா இருக்கா இல்லைன்னா கடையில வாங்கின kadalaimittai நல்லா இருக்கா நம்ம பார்க்க போறோம். வாங்க, மண்டவளம் பாகு நம்ம வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்ப வந்து கடலை என்ன இருக்குது, மண்டவெல்லாம் பாகு என்ன இருக்குது. இப்ப நம்ம கடலை தூக்கி உள்ள போட்டு எல்லாம் ரெடி பண்ண போறோம். ரெடி பண்ணி kadalaimittai ரெடியாக போகுது. வீட்டுல செஞ்ச kadalaimittai நல்லா இருக்கா இல்லைன்னா கடையில வாங்கினது நல்லா இருக்கான்னு நம்ம என்ன சற்று நேரத்தில் பார்க்க போறோம். கடையில உள்ளது என்னதான் இருக்குது. ஜம்முன்னு ஜாமான் பத்தி ஒண்ணுமே பண்ண முடியாது போல. கலப்ப சாட்டிங் செஞ்சு இந்த வீட்டு kadalaimittai kadalaimittai என்ன கலர்ல வரணும் பாருங்க. காங்கிரீட்டை விட மேலமா இருக்கும் போல.
ராத்திரி பிடியில இருக்கு.
கரண்ட் இங்க சுவாலி முடிஞ்சு kadalaimittai தலைமையில ஆயிருக்கு. kadalaimittai kadalaimittai ready பண்ணி கொண்டு வந்தாச்சு. ரெடி பண்ணி கொண்டு வரோம்னா கொஞ்சம் குளறுபடியாகி போச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா இது kadalaimittai ready பண்ணதுக்குள்ள பாறாங்கல் மாதிரி இருக்குது, அம்மி மிதியே இருக்குது. அதனால அதை வந்து அதனால உடைக்க முடியல.
ராத்திரி முடியாத இருக்கு.
நல்லா காங்கிரீட் பண்ணலாம் போல, இதை வச்சு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. அதனால நாங்க அதெல்லாம் ரெடி பண்ணோம்.
நீ தானே
அவ்வளவா வீடியோல எடுக்கல. அதனால அதெல்லாம் சேவ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து நாங்க கொண்டு வந்திருக்கோம்.
உங்களுக்கு காட்டணும் காண்டி
கொண்டு வந்துட்டு கடையில உள்ளது எப்படி இருக்குது பாத்துக்கிடுங்க. வீட்டுல உள்ளது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
தேன்ல சூப்பரா இருக்கு.
ஆனா இந்த கலர்லயும் kadalaimittai நான் பாத்திருக்கேன் கடையில, இந்த கலர்லயும் பாத்துருக்கேன். ஆனா எங்களுக்கு இப்படி வந்திருக்கு. இனிமே தான் நாங்க டேஸ்ட் பார்க்க போறோம். என்ன நாங்க டேஸ்ட் பார்க்கல. இனி எங்களுக்கே இனிப்பு தான் நிறைய இருக்குன்னு தோணும். ஏன்னா இனிப்பு தான் அதிகமா நாங்க போட்டிருந்தோம். மண்டவெல்ல பாகு தான் அதிகமா ஊத்திருந்தோம். அதனாலதான் இனிப்பு நிறைய இருக்கும். அதனால இப்ப நாங்க வந்து உங்களுக்கு ரிசல்ட்டை நாங்க சொல்ல போறோம். கடையில உள்ளது நல்லதா வீட்டுல செஞ்சது நல்லதான்ட்டு நாங்க சொல்ல போறோம். எல்லாரும் நீங்களும் அவளோட தான் இருப்பீங்க, நாங்களும் அவளோட தான் இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாக்க நம்ம வந்து kadalaimittai எல்லாம் வச்சு நம்ம சோதனை பண்ணியிருந்தோம். பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்ட்டு. அதுதான் நம்ம அதையும் பதினஞ்சு நாள் வச்சு நம்ம சோதனை பண்ணாலே இவன் தான் நல்லா ஆவலோட இருப்பான். என்ன வந்து டேஸ்ட் பார்க்கணும் அப்படி இப்படின்ட்டு மோப்பம் பிடிக்கணும் அப்படின்ட்டு தான் இருப்பான். அதனாலதான் நம்ம இவனுக்கும் நம்ம கொடுக்க போறோம். நாங்க செய்து கொஞ்சம் நல்லா இல்லாம தான் இருக்கும். ஏன்னா நாங்களே செய்யோம்ல, அதனால அப்படிதான் இருக்கும். அதனால போக போக செய்ய செய்ய அப்படி மாஸ்டர் லெவல்ல நாங்க போக போறோம். எல்லாம் செஞ்சு ஜம்முன்னு பண்ண போறோம். அதனால இப்போ வந்து இவன் வந்து டேஸ்ட் பண்ண போறோம். எப்படி இருக்குன்ட்டு ரிசல்ட்டை சொல்ல போறோம். பார்த்துக்கிட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் வீட்டுல உள்ளதை சாப்பிடுறியா இல்லைன்னா கடையில உள்ளதை சாப்பிடுறியா?
கடையில வச்சு ஏன்னா அதான் இனிப்பு அது கம்மியா இருக்கும். இது தின்னா அது
சரி, கடையில உள்ளதை சாப்பிடு. அதனால நான் பாதி தரேன். நீ ஏன்னா பாதி தர மாட்டான். கடையில உள்ளதான் நல்லா இருக்குன்னு நினைக்குது. கடையில உள்ளதான் நல்லா இருக்குன்ட்டு வாய்க்குள்ள போயிட்டே இருக்குது. இவனை கடையில உள்ளது ஜம்முன்னு சாப்பிடுதான். இப்ப என்னதான் நம்ம ரிசல்ட்டை சொல்ல போறோம். வீட்டுல உள்ளது நம்ம செஞ்சிருக்கோம். கடையில உள்ளது நல்லா இருக்கா வீட்டுல உள்ளது நல்லா இருக்கான்ட்டு என்ன ஒரு நிமிடத்தில் சொல்ல போறோம்.
கடிக்கும் போது ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு பாண்டியாக்கு
இந்த செங்கல் கட்டிய வாய்க்குள்ள அள்ளி போட்டு சின்ன வயசுல சவைச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது. இனிப்பு இனிப்பு நிறைய இருக்குது.
கொஞ்சம் இது
சொன்ன மாதிரியே இனிப்பு நிறைய இருக்குது. நான் இவன்ட்ட சொன்னேன், ஏல மண்டவளம் ஒரு மண்டை சைஸ்ல இருக்கிறத போடாத போடாதன்னு சொன்னேன். இவன் கேட்காம அவ்வளவு அள்ளி போட்டுட்டான். அதனாலதான் எல்லாம் அங்க நாங்க செய்த குளறுபடியாலதான் இப்படி ஆகுது. நாங்க இதாவது ஒண்ணு ஏதாவது வேண்டாத அதிகமா ஊத்தி விட்டுருந்தோம், அதெல்லாம் குறைச்சி பண்ணிருந்தோம். குறைச்சி பண்ணா காணாதோ காணாதோ அப்படின்னு இருக்குது. கூட்டி ஊத்துனா நாசமாயிருது. என்ன பண்ண, எப்படி பாறாங்கல்லு அப்படி இருக்குது. என்ன பண்ண? இந்த வீடியோலயும் கடையில வாங்கினதுதான் வெச்சு வச்சிருக்குது. வீட்டுல செஞ்சது நல்லாவே இல்லை.
சரி
அது தூக்கி இவன் இவனுக்கும் என் பாட்டிக்கு தான் கொடுக்கணும். என் பாட்டி நல்லா சாப்பிடும், கடலை மிட்டாய்னா நல்லா விரும்பி சாப்பிடும். அதனால என் பாட்டி கொடுத்துரும். அதனால இனிமே நாங்க அடுத்த இது செய்யும் போதெல்லாம் நல்லா அழகா செய்ய போறோம். அழகா செய்யணும்னா எல்லாத்துக்கும் வாரோம். ஆனா ஏதாவது நான் சொதப்பி விட்டுருது.
ஏதா நாங்க வந்தோன்னு ரெண்டு பேரும் தான் ஈஸியா முடிஞ்சிடும், அழகா செஞ்சிடலாம் அப்படின்னு.
என்ன பண்ண அப்படின்னு கரெக்டா பண்ணி நம்ம இன்னைக்கு kadalaimittai வியாபாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி வந்தோம்.
இவன் தண்ணியை கொஞ்சமா விட்டுட்டேன்.
தண்ணி என்ன செஞ்சுட்டு நான் குறைவா ஊத்திட்டு இருக்கு அப்படின்னு நான் வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்துட்டு எங்க ஊத்துனோம்னா தண்ணி நிறைய ஊத்தி விட்டேன். அந்த வேற என்ன செய்ய,
அப்புறமா கொஞ்சம் வச்சிருந்தா கூட இல்ல, அது போதும், இதுக்கு மேல இருந்தா இது ரொம்ப இதாயிரும் அப்படின்ட்டான்.
அதனால ஏன்னா நான் இப்போ ஒரு கரெக்டா ஒரு இதோட பண்ணா நல்லா இருக்கும்.
அந்த ஆள் இறங்கிட்டான்.
எனி டைமா ஃபர்ஸ்ட் வாட்டா கடலை மிட்டாய் எல் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் வாட்டா செய்யணும்னு நல்லா. ஆனா நாங்க இது ஃபர்ஸ்ட் வாட்டம் மட்டும் தான் செய்வோம், ரெண்டாவது வாட்டம் செய்ய மாட்டோமா? ரெண்டாவது வாட்டம் செய்யணும்னா அடுத்த வருஷம் வந்தாதான் செய்ய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இனிமே நிறைய பொருள்கள் நம்ம செய்ய வேண்டியது இருக்கலாம். கேக்கு செய்யணும், அப்புறம் ஏதாவது ரைஸ் ஏதாவது நம்ம போட வேண்டியது இருக்கலாம். அதனால எல்லாத்துலயும் நம்ம பண்ண போறோம். kadalaimittai இது வந்து விலை உள்ளது வந்து அஞ்சுக்கு மூணு பாயிண்ட்
நான் கடையில
ஒரு ஃபைவ் கொடுக்கலாம். வீட்டுல உள்ளதுக்கு அஞ்சுக்கு ஒரு ஒரு ஜீரோ புள்ளி ஒரு எட்டு கொடுக்கலாம். அவ்வளவுதான் கொடுக்க முடியும். ஏன்னா வீட்டுல உள்ளது ஒன்னத்துக்கு ஆகாம போச்சு. இதை இவன் இவன்
நான் கடையில உள்ளது ஜீரோ புள்ளி அஞ்சு, வீட்டுல உள்ளது நாலு.
இவன் சும்மா சொல்லிதான் நல்ல சத்தியமா இது நல்லாவே இல்லை. அதனால இவன் வந்து அவன் நம்ம செஞ்சதெல்லாம் நம்ம நல்லா இது இருக்குன்னு அப்படி சொல்லணும்னு சொல்லுதான். எல்லாம்
இது திங்கக்கு அழகா இருக்கு, அழகா மொறு மொறுன்னு இருக்கு.
பிங்கேக்கு ஒண்ணு நல்லா இல்லை. நாங்க செஞ்ச பிங்கேக்கு ஒண்ணுமே நல்லா இல்லை. இவன் நல்லா பொய் மாத்தான். இவனுக்கு இப்படி இந்த நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு பொய் மாத்தான். நமக்கு உண்மை பேச கடையில உள்ளது நல்லா இருக்கு, வீட்டுல உள்ளது நல்லாவே இல்லை. இவன் வந்து இப்படி தின்னு தின்னு இப்படி ரெண்டு கடி கடிச்சு போடுவான். கடிச்சிட்டு ஆஹ் நல்லா இருக்கு. அதனால வெச்சு வச்சது வந்து கடையில உள்ளதான் வச்சு வச்சிருக்குது. நம்ம வந்து கடையில உள்ளது ஃபர்ஸ்ட் பரிசு எடுத்திருக்குது, வீட்டுல உள்ளது ரெண்டாம் பரிசு எடுத்திருக்குது. இவன் வந்து முட்டை பரிசு எடுத்துட்டு இருக்கான். இவனால எல்லாம் சொதப்பி போயிட்டு இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பாப்போம். மறக்காம சோதனை அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன்ல ஆல்ல கொடுத்துடுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ டிங் டிங் டிங்.